ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தண்ணி சட்னி தாங்க வைக்க போகிறோம். சூப்பராக ஹோட்டல்லாம் தண்ணியாக ஒரு சட்னி வைப்பாங்களா, அந்த சட்னி தான் செய்ய போகிறோம். இவ்வளோ நாள் அந்த சட்னி வந்து தேங்காய் சட்னின்னு நம்ம நினச்சிட்ருந்தேன். இப்போ தான் அது தெரியுது. வெங்காயம் பொட்டுக்கடலை வச்சு தான் இந்த தண்ணி சட்னி வைக்கிறாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பல் பூண்டு, 4 பச்சை மிளகா. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாவை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ 3 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு நல்லா 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு அது முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும். அதனால் கீறிட்டு சேர்த்துக்கோங்க பச்சை மிளகாவை. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். நல்லா வதக்கி ஆறின வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வதக்குனதை இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து பொட்டுக்கடலை ரெண்டு கைப்பிடி அளவு போடலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து வெடிக்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுலேயே இந்த நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
கேட்கவா? கேட்டாதான் தருவாங்க.
இப்போ பாருங்கள், சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு சூப்பரான தோசைக்கு இந்த சட்னியை வச்சு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இந்த மாதிரி சட்னி ஹோட்டலில் வச்சா அது வந்து தேங்காய் சட்னின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். இப்போ தான் நல்லா தெரியுது இது வந்து வெங்காயம் போட்டுக்கடலை அரைச்ச சட்னிங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் வீட்டில் இந்த சட்னி தான் வச்சேன். தோசையும் இந்த சட்னியும் தாங்க. இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக பொருத்தமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் இந்த மாதிரி வித்தியாசமான சட்னி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். காலையில் வச்ச பூண்டு சட்னியும் இருக்குது. பூண்டு சட்னியும் இந்த வெங்காய சட்னியும் தாங்க இன்றைக்கி நைட் டிஃபனுக்கு. நீங்களும் இந்த மாதிரி சட்னி வச்சு பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.